விஜயகாந்த் அவர்கள் நடித்த மொத்த திரைப்படங்கள் நூற்றி ஐம்பது. இதில் அவரது டாப் ஃபைவ் திரைப்படங்களை பற்றி இப்போது பார்ப்போம். பார்ப்பதற்கு முன்னால் ஒரு எச்சரிக்கை. ஹலோ, உங்கள் வீட்டு சுவர் பத்திரம். ஏனென்றால் விஜயகாந்த் முதலில் செவுத்தின் மீது கால் வைத்து ட்வீஸ்ட் பண்ணி தான் மனிதர்களை உதைப்பார்கள். எனவே உங்கள் வீட்டு சுவர் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. இப்போது டாப் ஃபைவ் திரைப்படங்கள். நம்பர் ஃபைவ் சத்திரியன். திரைக்கதை மற்றும் தயாரிப்பு மணிரத்னம். மேலும் அவருடைய அசிஸ்டன்ட் சுபாஷ் டைரக்ஷன். கேரள நடிகர் திலகன் அவர்களுக்கும் போலீஸ் அதிகாரி விஜயகாந்துக்கும் நடக்கும் போராட்டங்கள். நல்ல படம். அடுத்ததாக நம்பர் ஃபோர் சின்ன கவுண்டர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில் வந்த படம். கிராமிய கதை, இளையராஜாவின் இசையில் தாலாட்டில் பல பாடல்கள். R V Udhayakumar direction. முற்றிலும் மாறுபட்ட கெட்டப்பில் விஜயகாந்த், சுகன்யா, கவுண்டமணி, செந்தில், மனோரமா என இவர்களுக்குள் நடக்கும் காமெடி சூப்பர். உங்களை படிக்க வச்ச என் அப்பா என்ன படிக்க வைக்கலையே, அதுதான் இந்த மண்ணோட மகிமை என்று விஜயகாந்த் கூறும் டைலாக் ரொம்ப famous. Number three Captain Prabhakaran. Selvamani direction. விஜயகாந்தின் நூறாவது படம். மன்சூர் அலிகான் வில்லனாக முதல் படம். வில்லன் வீரபத்ரன் அதிகாரி சரத்குமாரை கொல்ல ஐஎஃப்எஸ் அதிகாரியாக விஜயகாந்த் வந்து பழி வாங்குகிறார். இந்த படம் இவருக்கு நூறாவது படம். இந்த படம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஒன்ற படம். விஜயகாந்த் அவர்களுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. என்னவென்றால் இருவருமே தங்களுடைய நூறாவது படத்தை வெற்றி படமாக மாற்றினர். ஏனைய நடிகர்கள் மாற்ற முடியவில்லை. டாப் டூ வானத்தை போல இரண்டாயிரத்து வருஷத்தில் வந்தது. விக்ரமன் டைரக்ஷன், வசந்த் கதை, ராஜ்குமார் இசை, செந்தில் காமெடி. விஜயகாந்துக்கு இரு வேடம். நம்பர் ஒன் ரமணா. டூ தௌசண்ட் டூவில் வந்த படம். டைரக்டர் முருகதாஸ் அவர்களின் மைல்கல் படம் எனலாம். முன்னாள் மாணவர்களை வைத்து ஊழலை ஒழிக்கிறார் ஒரு ப்ரொஃபஸர். பிணத்தை வைத்து பணத்தை பிடுங்கும் சீன் ரொம்ப அருமை. மன்னிப்பு எனக்கு பிடிக்காத வார்த்தை. ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் டைலாக். அடுத்த டாப் ஃபைவ் படங்களை அடுத்த பார்ட் டூவில் பார்ப்போம்.